ஒரு பணம் எரிக்கிறதுக்கு 100 ரூபாய் வந்து மாநகர நகராட்சிகிட்ட கொடுத்துட்டு 2900 ரூபாய் வந்து இவர் அந்த அறக்கட்டளைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்றது. இது இவ்வளவு நாள் திமுக வந்து பண்ணிட்டு இருந்த கொடுமையிலே ஊழலே மிகப்பெரிய ஊழலா இருக்கு. எல்லாத்துலயும் ஊழல் பண்ணி கடைசியில பணத்திலே ஊழல் பண்ற அளவுக்கு இந்த திமுக கேடு கெட்டு போயிருச்சு அப்படின்றத சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு, இந்து பரிவார் கூட்டமைப்பு, பாரத இந்து மக்கள் இயக்கம் மிக வன்மையா அந்த நேரத்தை கண்டனம் தெரிவிக்கிறோம். அப்ப இது கூடாது. வர 29ஆம் தேதிக்கு ஒரு தீர்மானம் போடுறதுக்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிருக்காங்க பல்லடம் நகராட்சியில. இது நடக்கக்கூடாது. இது செயல்படுற மாதிரி இருந்தால், ஏன்னா ஏற்கனவே அமைச்சர் நேரு அவர்கள் வந்து அதை துவக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்ப வரைக்கும் அது செயல்பாட்டுல இல்ல. நாங்க திரும்பவும் சொல்றோம், எங்களுக்கு அது வேணாம்னு தான் சொல்றோம். ஏன் வேணாம் அப்படின்னா, அந்த பகுதி மக்களுக்கு முதல் உடல்நல பாதிப்பு வரும். இந்த புகையை கண்டினியூவா அவங்க சுவாசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா அருகிலேயே வந்து பல ஆயிரம் குழந்தைகள் படிக்கக்கூடிய தனியார் பள்ளி இருக்கு. அது இதெல்லாம் தாண்டி வழக்கு இருக்கு.
நீதிமன்றத்துல வந்து என்ன அப்டேட் என்ன?
ஓகே, நீதிமன்றத்துல இப்ப வழக்கு நம்பரா இருக்கு. விஜயதசமி இந்த விடுமுறை காலம் முடிஞ்ச உடனே அந்த வழக்கு வந்து மறுபடியும் வந்து வாதத்துக்கு வர இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். வார்டு எண் 8க்கு உட்பட்ட பச்சாபாளையம் பகுதியில எரிவாயு மயானம் வந்து பல்லடம் நகராட்சியால ஒரு 4 ஆண்டு காலமா கட்டப்பட்டு வருது. இந்த எரிவாயு மயானத்தை வந்து இப்போ ஆத்மா அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு தனியார் அமைப்புக்கு கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆத்மா அறக்கட்டளைக்கு வந்து கொடுக்க கூடாதுங்கிற ஊர் பொதுமக்கள் சார்பா நாங்க வந்து இங்க இப்ப மனு கொடுக்க வந்திருக்கிறோம் நகராட்சி ஆணையாளர்கிட்ட. இது தொடர்பா மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கும் தொடுக்கப்பட்டிருக்குது. இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கிற வேலையில இப்ப மறுபடியும் நகராட்சியில் ஒரு தீர்மானம் வச்சிருக்கிறாங்க. வர்ற திங்கட்கிழமை அன்னைக்கு கூட்டத்துல இந்த ஆத்மா அறக்கட்டளைக்கு வந்து இந்த எரிவாயு மயானத்தை பராமரிக்க கொடுக்கறதுக்காக தீர்மானம் வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான சாராம்சம் என்னன்னா, 3000 ரூபாய் ஒரு தகனத்தை எரிக்கிறதுக்குங்க. அதுல வந்து 100 ரூபாய் நகராட்சிக்கு ஆத்மா அறக்கட்டளை திருப்பி கட்டிடுது. 2900 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு போகுது அப்படிங்கிற கேள்விதான். 1.75 கோடி போட்டு கட்டின நகராட்சிக்கு 100 ரூபா, இதை பராமரிக்கிற வந்து ஆத்மா அறக்கட்டளைக்கு 2900 ரூபாய். இது என்ன கணக்குன்னே புரியல. பொதுமக்களோட ஒருமித்த கருத்து எங்களுக்கு வந்து இந்த ஆத்மா அறக்கட்டளை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கருத்து மட்டும்தான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆத்மா அறக்கட்டளைங்கிற அமைப்பு இது வரைக்கும் பல்லடத்துல எந்த நல்ல விஷயம் செஞ்சதில்லை. புதுசா வந்திருக்கிற ஒரு அமைப்பு அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட நோக்கத்துக்காக வந்தவங்க இந்த பச்சாவளையம் எரிவாயு மயானத்தை எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற எங்களோட குறிக்கோள். ஏற்கனவே நம்ம வந்து இந்த எரிவாயு மயானம் தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு. இன்னும் அந்த வழக்கு வந்து நிலுவையில தான் இருக்குது, அவருடைய முற்று பெறவில்லை. எரிவாயு மயானம் வேணும்னு சொல்லி ஆதரவு கொடுத்தவங்க நாங்க. ஒரு சில பேர் நாங்க ஆதரவு கொடுத்தோம், நகர்மன்ற உறுப்பினர் ஆதரவு கொடுத்தாங்க, மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, மக்களையும் கன்வின்ஸ் பண்ணி இந்த எரிவாயு மயானம் வேணும்னு சொல்லி ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா என்ன நோக்கத்துக்காக கொடுத்தோமோ அந்த நோக்கத்தை தாண்டி எரிவாயு மயானம் மக்கள் நலனுக்காக இல்லாம ஒரு தனிநபரோட நலனுக்காக போயிட்டு இருக்குதுங்கிறப்ப அதை நாங்க எதிர்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இது வந்து அனைத்து கட்சியிட்டையும் நாங்க ஆதரவு கேட்டோம். ஏன்னா ஒரு தனியார் அமைப்பு போகக்கூடாது அப்படிங்கறத எங்களுடைய ஒரு நோக்கம்.
இப்ப இதுல எந்த விதத்துல கமிஷன் சொல்ல வரீங்க?
ஆனா இப்போ ஒரு நல்லா கேட்டுக்கங்கண்ணா, 1.75 கோடி போட்டு கட்டுன 1,46,00,000 போட்டு கட்டுன நகராட்சிக்கு 100 ரூபாய் சரிங்களா? அதுல எல்லா வசதிகளும் ஆல்ரெடி செய்யப்பட்டு டெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு வரவு கட்டையை வச்சு எரிச்சு பார்த்தாச்சு. அப்போ இந்த ஆத்மாக்கள் சும்மா நான் வந்து வர பாலம் கட்டுறேன், ரோட்டை போடுறேன், பூச்செடி வைக்கிறேன் அப்படின்னா நாங்க வச்சுக்கிறோம், நீங்க ஆரம்பிங்க, நாங்க வச்சுக்கிறோம். நீங்க வந்து வச்சுக்கிட்டு இந்த 2900 ஆத்மா அறக்கட்டளைக்கு வந்து கொடுக்க முடியாது. எங்களுடைய பச்சாவளையத்துடைய மயான பகுதி பின்னாடிதான் இருக்கு. இந்த அறக்கட்டளை இப்ப இருக்கிற எரிவாயு மயானத்துக்கு பின்னாடிதான் இருக்கு. இப்ப அறக்கட்டளைன்னு ஒருத்தவங்க வந்துட்டா ஆல்ரெடி எங்க தடமே சிறுசா இருக்குது, அதுல லைட் போட சொன்னா போடல. இப்ப அதையும் வந்து சுருக்கிடுவாங்க. நாளைக்கு எங்களால் எதுவும் கேள்வி கேட்க முடியாது. 5 ஆண்டு காலத்துக்கு கொடுக்குறாங்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு தனிநபருடைய நலனுக்காக செய்யப்படுற விஷயமா இருக்கு. அதனால நாங்க அனைத்து கட்சிக்கும் ஆதரவு கேட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா நகர நிர்வாகி ஐயாசாமி அவர்கள், ரத்தன்சாமி அவர்கள், சுமித்ரா தேவி அவர்கள், அதிமுக சார்பா கொடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா திரு சந்தான கோபாலகிருஷ்ணன் அவர்கள், பாமக சார்பா திரு விக்னேஷ் அவர்கள், திரு செல்வராஜ் அவர்கள், திரு காளியப்பன் அவர்கள், வியாபாரிகள் சங்க சார்பா கொடுத்திருக்கிறோம்.
நீங்க நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தை
நீதிமன்றத்துல வந்து வழக்கு போட்டிருக்குதுங்க. மக்கள் பொதுமக்கள் சார்பா ஒரு தனி வழக்கு போட்டிருக்கிறாங்க, பொதுமக்கள் சார்பாகவும் போட்டிருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதே பிரச்சனையா இங்க ஒருத்தர் வேண்டாங்கிறாங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக நகர செயலாளர் பாலனம் வந்து நாங்களுக்கெல்லாம் நல்ல பழக்கம் தான். இங்க வந்து இந்த எரிவாயு மயானம் வேணும்னு போராடுறாரு, நகராட்சி திட்டத்துக்கு ஆதரவா போராடுறாரு. அங்க போய் வடவாளத்துல வேண்டான்னு ஒரு பக்கம் போராடுறாங்க. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா நிலைப்பாடுகளே சரியில்லாததா இருக்குது. அதனால இப்ப எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு இப்ப மொத்தமாவே இந்த ஆத்மா அறக்கட்டளை விளக்கிட்டு வந்துட்டு நீங்க இந்த பணியை தொடங்குங்க. ஆத்மா அறக்கட்டளை கொடுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு வந்து இந்த எரிவாயு மயானத்துல எந்த பணியும் தொடங்க வேண்டாம்.
நீங்க யார் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
குற்றச்சாட்டு ஆத்மா அறக்கட்டளை மேலதான் வைக்கிறோம். ஆத்மா அறக்கட்டளைக்கு எதுக்காக கொடுக்குற நகராட்சி ஆணையாளர் கொடுக்குறாருன்னு தெரியல. ஆத்மா அறக்கட்டளையுடைய தலைவரா இருக்கக்கூடியவர் ஒரு அரசியல் இயக்கத்துடைய தலைவராக இருக்காரு. பத்திரிகையாளர்கள் யாரு என்ன நீங்க விசாரிச்சு பாத்துக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இப்ப எங்களோட மனைவி வந்து நகர்மன்ற உறுப்பினரா இருக்கிறாங்க அப்படின்னா நகராட்சியோட ஒரு சின்ன கடையை கூட என்னால ஏலம் எடுக்க முடியாதுங்க. ஒரு கடையை எடுத்து என்னால வியாபாரம் பண்ண முடியாது நகராட்சியில. அப்போ மனைவி சேர்மனா இருக்கிறாங்க, கணவர் ஆத்மா அறக்கட்டளை தலைவர். அந்த ஆத்மா அறக்கட்டளை எப்படி எடுத்து நடத்துது, எதை எடுத்து நடத்துது? துணைத் தலைவர் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க நகர்மன்ற தலைவர் அந்த அறக்கட்டளைக்கு உள்ள துணைத் தலைவரா போட்டிருக்காங்க இந்த மயான பராமரிப்பு குழுல. இதை முழுமையா எதிர்க்கிறோம். இதை இன்னொரு கோரிக்கை வச்சுக்கிறோம். பல்லடம் நகராட்சிக்கு, நகர்மன்ற தலைவருக்கு, அவன் நகராட்சியை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய நகர்மன்றத்துடைய தலைவருடைய கணவர் அவர்களுக்கு பச்சாவளையம் ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். மின்மயானம் எரிவாயு மயானம் அமையும் தருவாயில பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து எதிர்க்கிறப்போ அப்ப என்ன பண்ணாருன்னா பொதுமக்கள் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில நிறைய வேலைகளை வந்து தடுத்து நிறுத்தினாங்க. எந்த வேலையுமே செய்யலீங்க. 1,46,00,000 ரூபாய்க்கு இந்த சுடுகாடு கட்டினதை பச்சாவளத்தில் செஞ்ச வேலை. ஒரு தண்ணி பைப்ல இருந்து எதுவுமே பெருசான திட்டங்கள் எதுவுமே செய்யல. அதே மாதிரி நகர்மன்ற உறுப்பினர் வந்து இந்த சுத்திகரிப்பு நிலையம் வரும்போது பச்சாவளத்திலேயே போகக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம் அங்க எழுதி கொடுத்து சப்ஜெக்ட்ல ஒரு ஆண்டு காலமா சப்ஜெக்ட்ல வச்சது பச்சாபாளையம் மயானத்தை சுத்தப்படுத்தி ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுக்குற வேலை ஒண்ணு. ரெண்டாவது, எல்லா வீதிகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா தார் சாலை அந்த வேலையில பெண்டிங் வச்சுட்டார். எதனால நகர்மன்ற உறுப்பினர் நம்மளை எதுக்குறாங்க அப்படின்னால. அவங்களுக்கு வைக்கிற ஒரு பணிவான வேண்டுகோள் என்னன்னா, நீங்க பழி வாங்குறதா இருந்ததுன்னா என்னுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாக பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன். என்னுடைய பேர் ஜெகதீஷ், 18A2 நாகையந்தோட்டம் பல்லடம் என்ற அட்ரஸே சொல்லிட்டேன். என்னை வேணா நீங்க தனிப்பட்ட முறையில பழி வாங்குங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. எங்க மேல இருக்கிற கோவத்துல நீங்க தயவு செய்து உங்களை எதிர்க்கிறாங்கிற கோவத்துல ஊருக்கு வர திட்டங்களை செயல்படுத்தாம தடுக்கிறது, இந்த ரோடு வேலை செய்யாம டிச்சு வேலை செய்யாம தடுக்கிறது, இந்த வேலையை செய்யாதீங்கன்னு கேட்டுக்கிறேன். ஆமாங்க, இது மக்களுக்காக போராடுற திட்டம்னா இதுல அரசியல் இல்லைங்க. எல்லா கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் கொள்கை ரீதியா கூட்டணி ரீதியா எங்க கூட எதிர்கட்சியில் இருக்கிறவங்க கூட இங்க வந்து நின்றுக்கிறாங்க, சரிங்களா? இதுல அரசியலே நாங்க பண்ணல. தனிநபரோட காழ்ப்புணர்ச்சி யாருமே தன்னை எதிர்க்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து தவறான விஷயம். கோர்ட்டு விசாரிக்கும். எங்களுக்கு ஆத்மா அறக்கட்டளை கொடுக்க கூடாது, அரசாங்கமே எடுத்து நடத்தணும். பீஸ் கமிட்டி கூட்டத்துல அரசு அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியும் அதுதான். ஒண்ணு கவர்மெண்ட் எடுத்து நடத்துங்க, உங்களால முடியலன்னா அதை விட்டுட்டு அதை நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கங்க, ஒன்னும் தப்பு இல்லை, சரிங்களா? அதனால வந்து ஒன்னும் இது இல்ல. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டின சட்டசபையவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஸ்பத்திரியா மாத்தும் போது நீங்க உங்களால நடத்த முடியுங்க எரிவாயு மயானத்தை மக்களுக்கான ஒரு ரேஷன் கடையாவோ இல்ல வேற ஏதாவது ஒரு படிக்கிற இடமாவோ ஒரு நூலகமாவோ மாத்துறது பெரிய விஷயம் இல்ல. நாங்க போய் படிச்சுக்கிறோம், எங்களுக்கு பண்ணி கொடுங்க. உங்களால நடத்த முடியல விட்டுருங்க. தனியார் அமைப்பு கொடுக்குற 100% ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பொதுமக்கள் சார்பா போராடுவோம் என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.